குரு போற்றி, குருவடி போற்றி, குரு பாத விந்தையே சரணம். ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய மிகவும் சக்தி வாய்ந்த Shanmuga Kavasam பாடலும் அதன் விளக்கமும். Shanmuga Kavasam 23ஆம் பாடல். யகரமே போல் சூள் ஏந்தும் நறும்புயன் வேல் முன் காக்க, அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க, சகரமோடு ஆறும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க, சிகரமின் தேவமூலி திகழைவேல் கீழ்மேல் காக்க. விளக்கம்: யா என்ற எழுத்தைப் போல் விளங்கும் மூன்று தலையுடைய சூலத்தை ஏந்தும் மணம் வீசும் திருப்புயங்களைக் கொண்ட முருகப்பெருமானின் திருக்கைவேல் என் முன்பக்கத்தில் காப்பதாக. ஆ என்னும் எழுத்தை முதலாக கொண்ட உயிர் எழுத்துக்கள் போல் 12 கண்ணுடைய பரமனின் வேல் என் பின் பக்கத்திலிருந்து காப்பதாக. சா என்ற எழுத்துடன் கூடி ஆறு எழுத்தையும் தன் பெயராய் கொண்ட பெருமானின் கைவேல் என் நடுப்பக்கத்தை காப்பதாக. சிகரம் போல் விளங்கும் தெய்வ முடியை பூண்ட இறைவரின் தலைமையுடைய வேல் என்னை மேலும் கீழும் காப்பதாக. வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ.